Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். ஒரு ரூபாயிலிருந்து 1 கோடி ரூபா சம்பாரிச்சாலும் சில பேர் வீட்டில் ஏதாவது ஒரு மன கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் உனக்கும் கீழே உள்ள ஒரு கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடுன்னு அந்த பாடல் வரியை மனசில் வச்சுக்கிட்டோம்னா நிம்மதிதாப்பா. அதுக்காக நம்ம என்ன செய்யலாம், வாங்க பார்ப்போம். என்னத்தை கையில் வச்சு ரொம்ப நேரமாக உத்து பார்த்துக்கிட்டு இருக்கான், ஒன்றும் புரியலையே, கேட்டுற வேண்டியதுதான். நிமிந்து கூட பார்க்க மாட்டேங்கிறான். ஏண்டா என்னமோ 10-15 கப்பல் வச்சு அந்த கப்பலெல்லாம் கவுந்த மாதிரி அப்படியே கவலையோ அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்க.
விலைவாசி ஏறி போச்சுமா.
விலைவாசி எப்படி படிக்கட்டில் ஏறி போயிடுச்சா?
சம்பளம் மட்டும் தான் படிக்கட்டில் போகுது.
சம்பளம் படிக்கட்டில் ஏறுதா?
ஆமாம்.
விலைவாசி எப்படி ஏறுது?
விலைவாசி லிஃப்டில் போயிட்டு இருக்கு.
வேகமாக போகுது.
ஆ.
ஆமாம், இது என்ன அது பில்லு?
நம்ம மதியானம் ஒரு காஃபி கடைக்கு போனோம்ல.
ஆமாம்.
அதோட பில்லை பார்க்குறேன்.
அதை பார்த்து என்னடா பண்ண போற? ஆ, காப்பி குடிச்சிட்டு இருந்தா 10 ரூபாய்க்கு காப்பி குடிச்சா அதை ஒரு பில்லை பார்த்துட்டு உட்காந்துருக்கா.
அது 10 ரூபாவா?
ஆ.
50 ரூபா.
காப்பி 50 ரூபாயா?
ஆமாம்.
பாலை வாங்கிட்டு இருந்தா 10 பேருக்கு காப்பி போட்டு டீ போட்டு குடிச்சிருக்கலாமே. நீ முதைய சொன்னியாடா என்கிட்ட?
இது சொன்னா மட்டும் உன்னால் டயர்டாக இருக்க முடியலன்ற வேற என்ன பண்ணுறது?
முடிதான் இருக்க நிறைய முடிய.
பஞ்சு நான் அப்புறம் நான் சிரிக்கிறேன்.
ஆ.
இந்த பில்லில் தான் சில வகையான பில்லு இருக்கு.
ஆமாம், பழக்கடைக்கு போனால் பழ வகை பில்லு, பழைய பழக்கடையில் போட்டு கொடுப்பாங்க பழ வகை பில்லு.
ம்.
அரிசி கடைக்கு போனால் அரிசி பில்லு.
ம்.
எண்ணெய் வாங்க போனால் எண்ணெய் பில்லு. மளிகை சாமான் கடையில் போய் பில்லு வாங்கினா மளிகை சாமான் பழ பொருள் பில்லு. என்ன இப்போ இதில் பழ வகை பில்லு?
நான் இந்த பல வகை கேட்கல, வேற ஒரு பில்லு வகையான பில்லு இருக்கு.
ஆ. வேறொரு வகையான பில்லா?
ஆமாம், சொல்லிட்டேன்.
அது என்ன பில்லு? உன்னையோட பெரிய லொல்லு. சரி சொல்லு.
நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்கோ.
ஆ.
நம்ம என்னது?
நல்லா கேட்க சொன்ன.
ஆ.
ஆ.
உள்ள சூடான கரண்ட் இருக்கு, எதுன்னு வரட்டேன்.
இல்லை இல்லை இல்லை, நல்லா இப்படியே கேட்குறேன், இப்படியே கேட்குறேன்.
சரி, ஓகே. இது வந்து காப்பி கொடுத்த பில்லு.
ஆமாம், காப்பி பில்லு.
Copy bill.
ஆமாம்.
சரியா? இது வேற ஒரு பில்லு எப்படின்னா டேபிள் வச்சா டேபிள்.
ஆ. டே பில்லா?
ஆமாம், டேபிள்.
இது காமெடின்னு நான் சிரிக்கணும்.
இது இன்னும் இருக்கு.
நாளைக்கு சிரிக்கிறேன்.
நீ அடுத்த வாரம் கூட சரி.
ஆ சரி.
இது வந்து சாதா பில்லு இல்லை, டேபிள்.
டே பில்லு.
ஆமாம்.
ஆ.
இதே நீ தரையில் போட்டால் மார்பில்லு.
ஆ.
தரையில் போட்டால், வீட்டு தரைக்குள்ளே போட்டால் மார்பில்லு.
மார்பில்லு.
ஆமாம். இதே நீ டிவிக்கு மேலே வச்சா கேபிள்.
முடியலடா, இப்பயே கண்ணை கட்டுது.
இதே எப்படி இருக்கு?
வேற எது பில்லு இருக்கா வகையா?
இன்னும் யோசிக்கலையே.
யோசிக்கல.
ஆ.
அப்ப வீடியோவுக்கு டாட்டா சொல்லிடுவோமா?
ஆ, டாட்டாங்க. எப்படிங்க 3 வகையான பில்லு?
வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். முழுசா வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.
ஆ, பாய்ங்க.